இருக்குது. இந்த மாதிரி கடனும் மருத்துவ செலவும் இந்த ரெண்டு அமைப்பும் நம்மளுக்கு எப்படி தீர்த்துக்கிறது, எதனால உருவாகுது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு ராசி லக்னம் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம வந்து கிரகங்கள் அடிப்படையிலையும் ராசியின் அடிப்படையிலும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது, மருத்துவ செலவு, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஆடம்பரம், நம்ம எல்லா குணாதிசயங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னா கன்னி. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் ருண ரண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க லக்னத்துக்கும் ஆறாம் இடம். அப்போ ராசிக்கு ஆறாம் இடமும் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் நீங்க எடுத்துக்கணும். அப்ப அந்த படி எடுத்துக்கிட்டா அந்த கிரகம் என்ன, அந்த இடம் என்ன, அந்த பாவம் என்ன, அப்போ அந்த இடத்துக்கு உண்டான அமைப்புப்படி உங்களுக்கு எப்படி கடன்கள் ஏற்படுது, எந்த திசையில நீங்க நின்னு கடன் கொடுத்தா உங்களுக்கு சரியாகும், எந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த ஓரையில நீங்க கடன் வாங்கலாம் கடன் கொடுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு நாங்க போனா இந்த பிரச்சனைகள் தீரும், இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த அமைப்புல இருக்கு. அப்ப அதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன் அப்படின்னா, முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய இரண்டாம் இடம், ஒரு ராசிக்கு இரண்டாம் இடமும் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் இப்படி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தனவரவுக்கு உண்டான அமைப்பு, வாக்குஸ்தானம். ஒருத்தரை மதிப்பிடக்கூடிய எல்லா அமைப்பு என்னன்னா, இப்ப மேசம்னா ரிஷப அமைப்பு தான் அவருக்கு நல்ல ஒரு யோகத்தையும் அந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை இவருக்கு ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கடன் வாங்குவதற்கு முன்பு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க. அஸ்வினியிலிருந்து நம்ம ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால்
ராசி லக்னம் போகிறோமா, நட்சத்திரம் போகிறோமா?
இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க நம்மளுக்கு வரவு செலவு எப்படி, நம்மளுக்கு எதன் மூலியமா வரவு கிடைக்குது அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சொல்வேங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், எங்கனால எங்களுக்கு வந்து அதுல இருந்து எப்படி போறது, யாரை வந்து பார்ட்னரா சேர்த்திக்கிறது, யார் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும், இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கான்செப்ட் எல்லா ராசி லக்னத்துக்குமே இது வந்து உயர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ நீங்க ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கீங்க, எல்லாருமே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்து ரேவதி நட்சத்திரங்கள் வரைக்கும் கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல இருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவங்க பரணி நட்சத்திரம் தான் அவங்களுக்கு தன தனதாரகை நட்சத்திரம். அப்படின்னா பண வரவுக்கு உண்டான நட்சத்திரம். அப்ப இந்த பண வரவுக்கு உண்டான நட்சத்திரங்கள், இப்ப நான் உத்திர நட்சத்திரத்துல இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய அஸ்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு பணத்தை வரவழைக்கக்கூடிய நட்சத்திரம். சரி, இப்ப இது எப்படி நாங்க நான் எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்களை தனக்கு கூட வச்சுக்கிட்டாலோ, இல்ல அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தாலோ, இல்ல நீங்க போகிற நல்ல காரியத்திற்கு அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்கள கூட்டிட்டு போனாலோ உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப என்ன அப்படின்னா, சரி இப்ப இந்த நட்சத்திரங்களே இல்லை எங்கிட்ட, மத்த நட்சத்திரக்காரங்கள் தான் எங்க கிட்ட இருக்காங்க, அப்ப எங்களுக்கு பணம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்த உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல பரணி நட்சத்திரத்துக்காரங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லை என்றால் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதிக்கு உண்டான ஒரு கடவுளை நீங்க ப்ரே பண்ணாலும் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? அப்போ நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உங்களுக்கு தன நட்சத்திரம், ராசிக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம், லக்னத்துக்கு அடுத்த கட்டமும் தன கட்டம். அப்ப மேசத்துக்கு அடுத்ததுன்னு சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த கட்டத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும், இப்ப அந்த கட்டத்துல எனக்கு மாந்தியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, இல்ல கிரகங்கள் நீசமாயிருக்கு, இப்படி நம்ம கேட்போம். அப்போ எந்த கிரகங்கள் அதுல இருந்தாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அப்ப லக்னத்துக்கும் ராசிக்கும் அந்த யாருடைய வீடு, புரியுதுங்களா? அப்ப அது யாருடைய வீடுன்னு பார்த்து அந்த கிரகத்தை நீங்க வழிபடும் போது அந்த கிரகத்தின் அமைப்பு ஒரு சின்ன மந்திரமா, இப்ப சுக்கிரன் இருந்தா சுக்ராய நமக, புதன் இருந்தா பும் புதாய நமக, சூரியன் இருந்தா சூரிய தேவாய நமக, இப்படி எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்தை நீங்க வழிபட்டு வர வேணும். அப்ப அது பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருளாதார வசதி, உங்களுக்கு தொழில் திறமை, உங்களுடைய வாக்குஸ்தானம் எல்லாமே பலம் பெறும். சரி, இப்போ இதுக்கு இதோட விளக்கம் நீங்க எந்தெந்த நட்சத்திரமோ அடுத்தடுத்த நட்சத்திரம் நம்ம தன நட்சத்திரம்னு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்ப நம்ம இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் யா எப்படி கடன் அடைக்கிறது, நம்மளுடைய நோய்களை எப்படி குணமாக்குறது, மருத்துவ செலவுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இதுதான் நம்ம இதை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறோம். சரி, மேச ராசிக்கு யாருங்க அதிபதி? மேச ராசி அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய். அப்போ செவ்வாய்க்குரிய ஆதிபத்தியம் என்ன? நல்ல ஆளுமை.
மேடம் ஒரு நிமிஷம். இப்போ வந்து நீங்கள் மேஷ ராசிக்கு சொல்ல போறீங்க, கரெக்டாக?
உம்
ஓகே.
ஓகே, மேச ராசிக்காரர்கள். அப்ப அவங்க வந்து mesham என்றால் சரம். இப்ப நம்மளுடைய ராசி கட்டத்துல சரம், ஸ்திரம், உபயம் இருக்குங்களா? சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம். இந்த சர ராசிக்கும் ஸ்திர ராசிக்கும் உபய ராசிக்கும் என்னென்ன பலன்கள், அதன் அடிப்படையில தான் நம்மளுடைய ஆறாம் இடமும் நம்மளுடைய ராசியும் லக்னமும் இயங்கும். ஓகே, அப்போ மேச ராசிக்காரர்கள் சர ராசியில இருக்காங்க. எது எடுத்தாலும் ஸ்பீடா செய்வீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பிடிவாத குணத்தோட செய்வீங்க. அவங்களுக்கு ரத்த பந்த உறவுகள் மீது ரொம்ப அக்கறை இருக்கும், பாசம் இருக்கும். அப்ப இந்த mesham என்றால் செவ்வாய், கண்டிப்பா ஒரு இடமாவது அவங்க பேர்ல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தது அவங்களுடைய ஆறாம் இடம் என்பது கன்னி, இரண்டாம் இடங்கிறது சுக்கிரன். அப்போ சுக்கிரனும் புதனும் அவங்களுக்கு வலிமையான ஒரு அமைப்பு தான் உண்டு பண்ணும். ஏன் அப்படின்னா சுக்கிரனும் புதனும் இருந்தால் அவங்க எடுத்து வைக்கிற காரியங்கள் அனைத்துமே சக்சஸ். அந்த சக்சஸ் பண்ற வரைக்கும் அவங்க வந்து விடாமுயற்சியை வந்து கைவிடவே, விடாமுயற்சி இருந்துகிட்டே இருக்கும், எந்த விஷயத்தையும் பின்வாங்க மாட்டாங்க. அப்ப இந்த பின்வாங்க மா இருக்காத ஒரு கிரகம் எது அப்படின்னா mesham. அப்ப இந்த மேசத்துல இருக்கக்கூடிய ஆதிபத்தியம் யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப இந்த செவ்வாய்க்குடைய அமைப்பு நல்லா இருக்கா உங்க ஜாதகத்துல, அதை ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. அடுத்தது இந்த செவ்வாய் கிரகம் உங்க ராசியில எந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்த நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப ஒரு ஒரு கான்செப்ட்ல செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்ப நம்மளுக்கு ஆறாம் அதிபதி யாரு அப்படின்னா புதன். அப்ப இந்த புதன் தான் ருண ரண ரோகத்துக்கு அதிபதியா இருக்காரு. நம்ம கடன் வாங்குறதும் அவரே, கடன் கொடுத்து நம்ம மீட்டு கொடுக்கக்கூடியவரும் அவரே. அப்ப அந்த அமைப்புல எந்த மாதிரி நம்ம செயல்பட்டால் நம்ம இதுல இருந்து விடுபடுவோம் அப்படிங்கிறத இப்ப உங்களுக்குள்ள சொல்ல போறது. சரி, சரராசி ஸ்பீடா இருப்பாரு, ஒற்றை ராசி, ஆண் ராசி. அப்போ இதுல ஆண்கள் மிக பலமாக இருப்பார்கள். ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டின் தலைவர்கள் மிக மிக பலம் பெற்றவர்களா இருப்பாங்க. ஆரோக்கியத்துல நல்ல ஒரு கான்பிடென்ட், அவங்க வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், ஜிம்முக்கு போகணும், நான் வந்து என் உடலை வந்து நல்ல முறையில வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் அவங்களுக்கு நிறைய உண்டு. ஓகே, தனம் அப்படின்னா அவங்களுக்கு அதுவும் நிரந்தரமான ஒரு அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். சரி, இவங்க எந்த திசையில எந்த கடவுளை வழிபட்டால் இவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல கடன் தீர வழி உண்டு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மேச ராசிக்கு மேச ராசிக்கு வராகி வழிபாடு. மேசத்துக்கு வராகி வராகி அம்மனை நீங்க வழிபாடு செய்யணும் ஃபர்ஸ்ட். இந்த வராகி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்களுக்கு கடன் தீர்றதுக்கும் உங்களுடைய மருத்துவ செலவிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கும் நல்ல அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். இதை நீங்க வந்து இதை பார்க்கறது இல்லாம இதை ஒவ்வொரு விஷயமா நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க உங்க சொந்த பந்தங்களுக்கு, நீங்க உங்க உறவுக்காரர்களுக்கு, நண்பர்களுக்கு இதை நீங்க சொல்லலாம். இதை பார்த்தாவே சொல்லலாம், இதுபடி பண்ணு, இந்த இந்த அமைப்புல நீங்க கொண்டு வாங்கும் போது உங்களுக்கு ஈஸியா அமையும். புரியுதுங்களா? சரி,
அப்படியே எல்லாரும் லைக் பண்ண சொல்லுங்க மேடம். கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரையும் ஒரு லைக் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்ப நாங்க வந்து ஒவ்வொன்றும் படிச்சு சில பேரு நிறைய அறிவா நிறைய பேர் இருக்காங்க, நம்மளோட ஜோதிட ஆசான்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வழிவகுத்து கொடுத்ததுதான் நம்மளும் எடுத்து அதன்படி ஒவ்வொரு ஜோதிடர்கள் உருவாயிட்டு இருக்கோம். அப்போ நீங்களும் ஒரு ஜோதிடர் ஆகலாம். ஒன்னும் இல்ல, இப்ப நீங்க பார்த்தாவே ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்து, ஓ நீ இந்த நட்சத்திரமா, இந்த நட்சத்திரக்காரங்களோட நீ போ, இந்த நட்சத்திரக்காரங்களோட தொழில் செய், இந்த நட்சத்திரக்காரங்களை கூட்டு தொழில் செய், இப்படி ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜோதிடராயிடலாம். அட பரவாயில்லையே, அது அது கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த மேச ராசிக்காரர்கள் வராகி அம்மனை வழிபட வேண்டும். அடுத்தது எந்த திசை நோக்கி இவர்கள் வந்து எந்த திசையில ஆஹ் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிழக்கு, கிழக்கு தெற்கு, கிழக்கு தெற்கு இந்த திசையில நீங்க நின்னு ஒரு கடன் கொடுக்கிறதோ இல்ல கடன் வாங்குவதோ இருந்தா கண்டிப்பாக உங்க கடன் சீக்கிரம் அடைக்கும். அடுத்தது இந்த வராகி அம்மனுக்கு கடன் மட்டும் இல்லை, அப்ப சொல்றது எல்லாமே மருத்துவ செலவுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. அப்ப கிழக்கு தெற்குல இருந்து ஒரு விஷயத்த செய்யும் போது உங்களுக்கு சீக்கிரம் எல்லா விஷயங்களும் நன்மையாகவே முடியும். அடுத்தபடியா ஒரு டிஷ்யூ பேப்பர். அடுத்தபடியா கிழமை, என்ன கிழமையில நான் கொடுக்கலாம்? சரி, ஓகே. என்ன கிழமையில் நான் வந்து ஒரு கடனை ஒருத்தருக்கு கொடுக்கணும், ஒருத்தர்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப எந்த கிழமையில கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிழமை ஞாயிறு, செவ்வாய், வியாழன். ஞாயிறு, செவ்வாய், வியாழன். இந்த மூன்று நாட்கள் நீங்க கடன் கொடுத்தாலோ வாங்கினாலோ, இல்ல ஒரு மருத்துவத்திற்கு போனா ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஒண்ணுமே இல்லைங்க உங்களுக்கு, நீங்க இப்படி பண்ணா சரியா போயிடும்னு சொல்லுவாங்க. கடனும் அப்படிதான், கொடுக்கறவங்களும் சீக்கிரம் கொடுத்துருவாங்க, வாங்குறவங்களும் சீக்கிரம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி அமைப்புல நீங்க செயல்பட்டா இந்த மேசம் என்கக்கூடிய ராசியும் லக்னமும் இதுல இருந்து விடுபடுவீங்க. அடுத்தது ஓரை. இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க பாக்குறது இல்லாம ஒரு லைக் பண்ணுங்க. இது உங்களுக்கு உபயோகமான ஒரு விஷயமா இருந்தா நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓரை புதன் புதன் கிழமையில நீங்க எந்த புதன் கிழமையில வரக்கூடிய ஆறு மணி டு ஏழு மணி ஓரையெல்லாம் நீங்க பார்க்க வேண்டாம். எல்லா நாளும் புதன் ஓரைன்னு ஒண்ணு வரும் இல்லைங்களா? புதன் ஓரையில பெருமாளுக்கு, புதன் ஓரையில பெருமாளுக்கு துளசி துளசி மாலை, அடுத்தது ஒரு எண்ணிக்கை, இப்ப ஒண்ணு மூணு நாலு ஒற்றைப்படை உள்ள எண்ணிக்கையில் ஏலக்காய் மாலை. புதன் ஓரை எந்த கிழமையில எடுத்தாலும் புதன் ஓரையில பார்த்து துளசி மாலை, ஏலக்காய் மாலை பெருமாளுக்கு நீங்க வந்து கொடுத்துட்டு வரணும். பெருமாளுக்கு வேண்டி வழிபட்டா சீக்கிரமா உங்களுடைய பிரச்சனைகள் தீந்துரும். புரியுதுங்களா? அடுத்தது நீங்க போக வேண்டிய கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரகோஷ மங்கை. உத்தரகோஷ மங்கைங்கிறது வந்து ராம்நாட்ல இருக்கக்கூடிய உத்தரகோஷ மங்கைங்கிறது சிவபெருமானுடைய ஆலயம். முதன் முதலில் தோன்றிய ஆலயம். நம்மளுடைய உலகத்திலே முதன் முதலில் தோன்றிய ஆலயம் எதுனா உத்தரகோஷ மங்கை. அங்க இருக்கக்கூடிய மரகத நடராஜர் அவரையும் வழிபடும் போது நம்மளோட வம்சத்துல இருக்க, இப்ப வம்சா ரீதியா நான் கடன்லயே இருக்கேங்க, எங்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட என்னால வந்து இதுல இருந்து மீட்டு வர முடியல அப்படின்னு சொல்றவங்களும், ஒரே மருத்துவ செலவு இவங்களுக்கு பார்த்தா அவங்களுக்கு பார்த்தாங்கும் போது அந்த மருத்துவ செலவுல இருந்தும் நீங்க விடுபடையக்கூடிய காலங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன அமைப்புல இருந்தா இந்த கோயிலுக்கும் போயிட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். நோட் பண்ணிட்டீங்களா?
Super madam. நிறைய பேர் நோட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கால் பண்ண வேண்டிய number double nine double four triple five seven nine செவனுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் மேம் கால் பண்ணுங்க. அடுத்து போறீங்களா மேடம்?
ஆமா, ரிஷபம்.